கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டு வாயும் நான் வெறுக்கிறேன். இந்த வாசகம் கர்த்தருக்கு பயப்படுதல், கர்த்தருக்கு பயந்தால் தீமை ஒரு மனிதனை அணுகாது என்ற நோக்கத்தோடு இந்த வசனத்தை திருமறையிலே பதியப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னா ஏதோ அவர் பயங்கரமானவர் அப்படி என்பது அல்ல. அவருடைய நாமத்துக்கு மதிப்பும் பக்தியும் கொடுப்பதுதான் அந்த பயம். ஆண்டவர் என்ன பார்க்கிறாரு, அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கணும் அப்படின்ற நோக்கமா தான் தவிர, அவர் பயங்கரமானவர், நம்ம தப்பு பண்ணிட்டா நம்மை தண்டனை கொடுத்துருவார் அப்படி என்பது எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அகந்தை, பெருமை, புரட்டு நாவு, இதெல்லாம் வெறுத்து தள்ள வேண்டும். முதல்ல கர்த்தருக்கு பயந்துட்டாவே இது எல்லாம் மனிதனை ஆட்கொள்ளாது. இந்த புதிய ஆண்டிலே நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் அங்கங்க ஒட்டி கொண்டிருக்கோம் வாழ்க்கையில அப்படின்னா, இந்த 2025ஆம் ஆண்டிலே இதையெல்லாம் வெறுத்து தள்ளி கர்த்தர் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறாரோ அதை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்வோம். கர்த்தருக்கு பயந்து பாருங்க, இதெல்லாம் நம்மை தொடாது. அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள், சாந்த குணம், இரக்க குணம், விட்டு கொடுத்தல், அன்பு, பாசம், இப்படிப்பட்ட குணங்கள் தான் நம்மை ஆட்கொள்ளும். அதனால இந்த காணொலி மூலமாக நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே குறிப்பிடுகின்ற வண்ணமாக கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகி அகந்தை, பெருமை, புரட்டு நாவு, பெருமை, இது எல்லாத்தையும் புறந்தள்ளுவோம். இந்த புதிய ஆண்டிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.